ரொம்ப வச்சுருக்காங்க, வாய்க்காங்கல்ல போட்டிருக்காங்க, தடலில் பார்ப்போம் வாங்க. போட்டிருக்காங்க, வாங்க பார்ப்போம். எத்தனை காய் கிடக்குன்னு பார்ப்போம் வாங்க. இதே ஒரு காய் கிடக்கு, இது ஒரு காய். வாங்கல். இரண்டாவது காய் கிடக்கு, இரண்டாவது காயும் கிடக்கு. அடுத்தது எங்கே கிடக்கு? ஓ கிடக்கு, பெரிய காய் கிடக்கு. 4-5 காய் கிடக்கு நண்பர்களே. இந்த பரங்கிக்காயை பறித்து கூட்டு செஞ்சு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும், மனம் இருக்கும். பசங்க விரும்பி நல்லா சாப்பிடக்கூடிய பழம் பரங்கிக்காய். அதான் பாருங்க, உள்ளார ஒன்று கிடக்கு. அதை பாருங்க எவ்வளோ பஸ்ஸு இறக்கத்தில் கிடக்கு. அது 6, 7, 8 பழம் 10 பழம் கிடக்கு. அதை பாருங்க, பாருங்க, பரங்கி பழமா கிடக்கு. அதுக்கு இது என்ன செய்யணும்னா கூட்டு பண்ணி சாப்பிட்லாம். அதேமாரி இந்த பரங்கி செடி, பரங்கி பழத்தை பறித்து கூட்டு பண்ணி சாப்பிட்லாம். ரெண்டாவது புளி குழம்புக்கு வச்சு சாப்பிட்லாம், சாம்பாருக்கு சாப்பிட்லாம். சாம்பாருக்கு எப்படி செய்கிறதுங்கிறது பிரச்சனை இல்லை. புளி குழம்புக்கு வச்சு சாப்பிட்டா காலையில் பழைய கஞ்சி சாப்பிடும் போது அடாடா ஒரு வட்டாவில் எடுத்து அதை ஊற்றி கையால் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். எது இயற்கையாக இருக்கோ அதை கண்டிப்பாக பறித்து சாப்பிடுங்க. இதெல்லாம் நம்ம வயல்லெல்லாம் விளையிறது தானே. பரங்கிக்காய் நல்ல காய், மகத்துவமான காய். நல்லா சாப்பிடு, நல்லா சுவையாக இருங்க, நல்லா இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. நல்லா செஞ்சு அதை வந்து நல்லா குழைய வேக வச்சு லைட்டாக உப்பு, கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு அதை தாளித்து அதை பசங்க, சின்ன பசங்கள்கிட்ட கொடுத்துட்டா சாதமே தேவையில்ல. அது சுவை அவ்வளோ மணமாக இருக்கும். அது பிஞ்சாக இருக்கணும், சின்னதாக தான் இருக்கணும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் கொடுத்து அதை கூட்டு மாரி செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கணும். பெருசாக இருந்தால் பரங்கிக்காய் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்லாம். அதை இதுமாரி செஞ்சு அந்த கூட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த அழகாக ஒரு பக்கில் கப்பில் கொடுத்துட்டிங்கன்னா அள்ளி ஒரு நட சாப்பிட்டுட்டா திரும்ப திரும்ப கேட்கும். அது நம்ம செஞ்சு செஞ்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறந்துடாமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணால் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.